ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி காலையிலேருந்து என்னென்ன வேலையை சொல்கிறேன் செய்ய போகிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். எனக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால் சப்பாத்தி சாப்பிடணும் போல் இருந்ததா, சரி அதனால் இன்றைக்கி சப்பாத்தி பண்ணி பண்ணலான்ட்டு எடுத்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி தொக்கு தான். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். அடுத்தது வந்து இட்லி மாவெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுக்கெல்லாம் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். இது இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன், இது வந்து ஆப்பத்துக்கு ஊற வச்சுருக்கேன். என்னடா அது பாத்திரமா இருக்குன்னு நினைப்பீங்க, அது ஊற வச்சு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து மத்தியானத்துக்கு ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது தக்காளி தொக்குக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன் மத்தியானத்துக்கு, அதனால் முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா இருக்குது, ஸோ அதை கொஞ்சம் தொகையில் மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இருக்குது. இப்போ வெங்காயம் கொஞ்சம் எடுத்து உரிக்கணும். இந்த வெள்ளரிக்காய் வந்து நான் சாப்பிட்றதுக்காக தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஒன்று சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஃபீவர் வந்துருச்சு. ஸோ அதனால் இதை அப்படியே நிறுத்திட்டேன், சாப்பிடலை. எனக்கும் ஃபீவர், ஹஸ்பண்டுக்கும் ஃபீவர், அதனால் இதை சாப்பிடலை. சரி இதை கூட்டு மாதிரி பண்ணிடலாம் இன்றைக்கி. இது ஒரு காய் தான் இருக்குது, இது வேஸ்ட்டாக போயிடும் இல்லைன்னா. அதனால் இதை கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இப்படி தான் இன்றைக்கி காலையில் மேடை எல்லாம் பாருங்கள். நேற்று நைட்டே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக மேடையை கழுவவும் இல்லை, துடைக்கவும் இல்லைங்க. இன்றைக்கி தான் வந்து நான் மேடையை நேற்று நைட்டு கழுவி தொடச்சப்பறம் தான் எனக்கு சமையல் ரூமுக்கு வர்றதுக்கே நல்லா இருந்தது. ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்து இருந்த மாவெல்லாம் காலி பண்ணிட்டேன். காய்கறியும் காலி ஆயிடுச்சு. போ கடைக்கு போனால் தான் நம்ம காய்கறி. அதனால் இன்றைக்கி ஈவினிங் தான் கடைக்கு போகணும். அதனால் அதுக்கு இருக்கிறத வந்து காலி பண்ணிடலாம் தான் இந்த டிஷ்ஷு நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். முட்டையும் காலி, தக்காளியும் காலியாக போகுது, வெங்காயம் மட்டும் தான் இருக்குது, மீதி எல்லா காயும் காலி. ஸோ அதனால் இன்றைக்கி இருக்கிற காயை வச்சு ஒரு குழம்பும் ஒரு பொரியலும் பண்ணலான்னு தான் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறேன்றது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்றது ரொம்ப நல்லாயிருக்கும், இப்படி பண்ணி பாருங்கள். நான் செய்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் செய்யும் போது தாளிக்கும் போது காமிக்கிறேன். பாருங்கள், வெள்ளரிக்காய் கூட்டுக்கு பாசிப்பருப்பும் வெள்ளரிக்காயும் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிட போகிறேன், தாளிக்கணும். வெந்துருச்சு. அதனால் அடுத்தது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே பாருங்கள், ஸ்டவ்வில் வந்து புதினாக்கு முதல்ல வறுத்துற போகிறேன். ஏன்னா அதுக்கப்புறம்னா அதை தாளிச்சிடலாம். அதனால் உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துட்டு, கொஞ்சம் தான் இருக்குது புதினா, அதனால் அதுக்கு தேவையான உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி தொக்குக்கு தக்காளி வெட்டி வச்சுட்டேன், வெங்காயம் வெட்டி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. அடுத்தது வந்து கூட்டுக்கு வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இது நம்ம மரத்தில் காய்ச்சது, அதை போய் எடுத்து உரிச்சிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வறுத்துட்டதுக்கு பிறகு நம்ம இதில் வந்து பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா போடலாம், அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நான் வந்து ரெண்டுமே போடுவேன், எது இருக்கோ அதை போட்டுப்பேன். இன்றைக்கி பச்சை மிளகாய் இருக்குது, அதனால் பச்சை மிளகா போடுறேன்.
இதை வதக்கி வச்சுட்டேன்னா அப்புறம் கூட்டுக்கு டக்குன்னு தாளிச்சிடலாம். அதுக்கு தான் இதை ஃபஸ்ட்டு வறுக்கிறேன். இதை எடுத்துறேன், அவ்வளோதான். பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு மூணு நாளாக பசியே கிடையாது, ஏன்டா சாப்பிட்றோன்ற மாதிரி இருந்தது. இன்னைக்கு தான் கொஞ்சம் பசிக்குது பழையபடி. இப்போது நம்ம அந்த அலசி வச்சுருக்கோம்ல புதினா, அது கூட கொஞ்சம் போல் கொத்தமல்லி இருந்துச்சு, அதையும் போட்டேன். இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும் போட்டு சாப்பிட்றதுக்கு. சரி, ரெண்டு நாளாக வெறும் இட்லியும் வெறும் பட்னியாக தாங்க இருந்தோம். அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிடவே பிடிக்கல. அன்னைக்கு சரி கொஞ்சம் துவையல் இதெல்லாம் வச்சு சாப்பிடலாம் தான் இதை செய்கிறேன். வேஸ்ட்டாகவும் போயிடும். அவ்வளோதான். புதினா வதக்கியாச்சு. ரொம்ப போட்டு வதக்கினீங்கன்னா கொஞ்சம் கருப்பாயிடும். அதனால தான் கொஞ்சம் போட்டு எடுத்துடணும், அவ்வளோதான். அடுத்தது வந்து அதே கடாய் தான். இப்போ நம்ம வந்து கூட்டை தாளிச்சிடலாம். சாயங்காலம் கடைக்கு போய் ஆகணும். மளிகை சாமான்லாம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, காய்கறி சுத்தமாக இல்லை, அதனால் போய் வாங்கிட்டு வரணும். வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு போட்டுடுறேன். எல்லாரும் பண்ணுறது தான் கூட்டெல்லாம் வந்து எல்லாரும் பண்ணுறது தான். இது தோரம் பருப்புலையும் பண்ணலாம், பாசி பருப்புலையும் பண்ணலாம். பாசி பருப்பில் பண்ணால் கொஞ்சம் நல்லது, கேஸ் கிடையாது பார்த்தீங்களா, அதுக்காக தான் இன்றைக்கி அதில் பண்ணுறேன். இது இண்டக்ஷனில் போட்டனால அது டக்குன்னு வந்துருச்சு. ஒரு காய் தான் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். எங்கள் ரெண்டு பேருக்கு தாராளமாக போதும்ல. இது சப்பாத்திக்குமே தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வதக்கிட்டு தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். அது கூட நம்ம வேக வச்ச பரு இதையும் போட்டு கொட்டியாச்சு. கொஞ்சோண்டு சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தேங்காய் போடுங்க. போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, உங்களுக்கு வேண்டாம்னா போடாதீங்க. ஆனால் தேங்காய் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரே ஒரு நான் உங்ககிட்ட காமிச்சேன் பாருங்கள், வெள்ளரிக்காய் ஒன்றே ஒன்று தான். ஆனால் பருப்பு போட்டோ வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டோன்னா எவ்வளோ வந்துருச்சு பாத்து பார்த்துக்கோங்க. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இது தாராளமாக போதாதான் ரெண்டு பேருக்கு. இப்படி தான்மா நம்ம இருக்கிறத வச்சு சமாளிக்க பழகிக்கணும். அதுதான் வந்து லேடிஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவுரை. நான் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சேமிப்பு வேடி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்களேன். அந்த வீடியோவில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்கிற காய்கள் கொஞ்சம் கொஞ்சம் காயாக இருந்தாலும் அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல், நம்ம முதல்ல வேஸ்ட் பண்ணாமல் சமைக்க கற்றுக்கணும்.
இது நல்லா இல்லை. இது வந்து நேற்று என்கிட்ட வந்து இவ்வளோண்டு தான் முருங்கைக்காய் இருந்துச்சு. அதை வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது என்னாச்சு, கவருக்குள்ளே சரியாக போகாதனால கொஞ்சம் வெளியில் இருந்தனால கொஞ்சம் வாடிடுச்சு. அந்த பாகத்தை வந்து நான் கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டு கூட் பண்ணிட்டேன். என்ன வேண்டான்ட்டு நான் தூக்கி போட மாட்டேன் எப்போதுமே. அதனால் அந்த மாதிரி நம்ம பழகிட்டும் போது நம்மளோட வீட்டு செலவுகள், நம்முடைய வருமானங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து சேமிக்க முடியும். இப்படி தான் நான் சில சில காரியங்கள் எல்லாம் நான் வந்து கொஞ்சம் சிக்கனமாக இருந்து தான் என்னுடைய தேவைகளெல்லாம் நான் சந்திச்சுக்கிறது. இது நான் நான் கூட்டு நான் நீங்கள் எடுக்கும்போது கூட நினச்சிப்பீங்க, இவ்வளோண்டு வெள்ளரிக்காய், இது வேறு தண்ணிக்காய் வேறு இல்லையா, வெள்ளரிக்காய் வந்து தண்ணிக்காய், இதில் எப்படி கூட்டு பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. பாருங்கள், இப்போ நீங்களே பாருங்களேன் எவ்வளோ இருக்குது பாருங்கள். தாராளமாக எங்களுக்கு போதுங்க. இப்போ நாங்கள் சப்பாத்திக்கு தொட்டுட்டு மத்தியானத்துக்கு தொட்டுப்போம், கண்டிப்பாக போதும். இப்போ அடுத்தது நான் வந்து தக்காளி தொக்கு எப்படி நான் என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன்றதை நான் சொல்கிறேன். இப்போ தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், வெங்காயம் அதுக்கு போட்டுட்டேன். இந்த இந்த மாதிரி சாப்பரில் வெங்காயத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பொடி பொடியாகிடும். உட்காந்து கட் பண்ண அர்ஜென்ட்டுக்கு செஞ்சுக்கிறது தான் ஈஸி வேறு. இது என்கிட்ட இது மாதிரி ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று இது உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு தான் வேற ஒன்று வாங்கினேன், மகா வாங்கி தந்தா.
அது எங்க?
அது வந்து உள்ளே வச்சுருக்கேன். இப்போ பார்த்தா இது நல்லா ஒர்க் ஆகுது. சரி, இது ஈஸியாக இருக்குன்ட்டு இதை போட்டிருக்கேன். இன்னொன்று வச்சுருக்கேன் பாருங்க, அதுவும் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இது பட்டர்ஃப்ளை. இது ரெண்டும் வாங்கி கொடுத்தா, ரெண்டுமே அவள் தான் வாங்கி கொடுத்தா. அதனால் அதை இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளாக தான் இதை எடுக்கிறேன். சரி, வெட்டுறதுக்கு சோப்பு எடுத்துட்டு போட்டு இப்படி பண்ணிக்கிறது. இப்போ நான் வந்து கடாய் எடுத்து வந்துடுறேன், ஒரு நிமிஷம் பாருங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போடணும். தக்காளி போட்டாச்சு. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் போல் மஞ்சத்தூளை போட்டுற போகிறேன். மஞ்சத்தூளை போட்டுட்டு மூடி வச்சுருவேன். சிம்மில் வச்சிட்டோம்னா தக்காளி நல்லா வெந்துடும். இப்போ தண்ணிலாம் ஊற்றவே கூடாது. பாருங்க, சிம் பண்ணிடுறேன், நல்லா வெந்துடும், வேகட்டும். அடுத்தது நான் வந்து புதினா வதக்கி வச்சுருந்தேன்ல, அதை இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு வதங்கிடுச்சா நல்லா. இப்போ நம்ம வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள், அதாவது நான் அரைச்சிருக்கேன்ல, நான் நான் எங்கள் ப்ராடக்ட் பொருள் அந்த பவுட்ரு தான் போடுறேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லா குழம்புக்குமே இந்த பொடி தான். இது கூட நான் வந்து பொட்டுக்கடலை மாவு, இந்த சப்பாத்தி பாருங்கள் போட்டுட்ருக்கேன். ரெண்டு வேலையும் ஒன்றா நடக்குது, டைம் ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், எனக்கு தேவையானது போடுறேன், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நான் எப்போதுமே பொட்டுக்கடலை பொடியெலாம் அரைச்சி வச்சுருப்பேன், அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கடலை மாவு போடுறதுக்கும் பொட்டுக்கடலை போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கடலை மாவு இதை விட இதுதான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை போட்டிருக்கேன். இதுக்கு வந்து சோப்பு போட்டதுனால வாசமும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இப்போ நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி தேவை ஊற்றிக்கலாம். இது நல்லா திக்கனிங் ஆகி வரும். இது அப்படியே சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
இதுக்கு கடல மாவை விட நான் பொட்டுக்கடலை தான் போடுறேன். நிறைய பேர் கடல மாவு போடுறாங்க, சில பேர் வந்து அரிசி மாவு போடுறாங்க. நான் வந்து எப்போதுமே பொட்டுக்கடலை மாவு தான் போடுவேன். இதுக்கு கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அந்த கொத்தமல்லி இருந்த கொத்தமல்லி ஞாபகம் இல்லாமல் துவையில வச்சு அரைச்சிட்டேன். சரி, இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். உப்பு நான் போட்டேனான்னு ஞாபகம் இல்லை, பார்த்துக்கிறேன்.
போட்டாச்சு போட்டாச்சு.
ம், உப்பு போட்டேன். இப்போ இது நல்லா கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான், தக்காளி தொக்கு ரெடி. என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். அடுத்தது சப்பாத்தி.
முட்டை உள்ளே போடல.
முட்டை அதுக்கு இல்லை, முட்டை போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
ஓ,
நான் முட்டை போடலை.
போட ஒரு ரெண்டு முட்டையை போட.
அப்புறம் குழம்புக்கு என்ன பண்ணுறது?
ஓ,
ஆ
சாம்பார் வச்சிடலாம்.
ம் எங்கள் வீட்டுக்காருக்கு எப்போ பாரு முந்நூற்றறுபது நாள் சாம்பார் வைக்கணுங்க. வெறுப்படிக்குது எனக்கு சாம்பார் வைக்கவே. எனக்கு வாய்க்கு கொஞ்சம் நல்லா புளிப்பும் காரமாக சாப்பிட்லான்னு தான் நான் இதை டிசைட் பண்ணனே இன்னைக்கு. இல்லைன்னா இருக்கிற புழுக்கத்துக்கு ஐயோ ரொம்ப புழுக்குதுங்க, முடியல என்னால். யாருங்க இந்த புழுக்கத்தை உட்காந்து சப்பாத்தி போடுறா? எல்லாம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்றாங்க. நமக்கு வாய்க்கு ருசி கேட்குது. ம் அவ்வளோதான். தக்காளி தொக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முட்டை குழம்பு தாளிக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் டிஃபன் சாப்பிட்டாச்சு, பேக்கும் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து முட்டை குழம்பு வேணான்ட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கூட்டை வச்சு சாப்பிட்டாங்க. சப்பாத்தி கூட்டும் இந்த கொத்தமல்லி சாரி புதினா தொகையில வச்சு சாப்பிட்டாங்க. அதனால் தக்காளி தொக்கு மீந்துருச்சு, கூட்டும் இவ்வளோ மீந்துருச்சு, தொகையிலும் இவ்வளோ மீந்துருச்சு. அதனால் அவங்களுக்கு முட்டையை மட்டும் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து ஜாக்குக்கு ரெண்டு சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன், அவனுக்கு போடணும். நான் சாப்பிட்டுட்டேன். சாதம் இங்கே இருக்குது. அடுத்தது எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் கிடக்கு. இப்போ தான் பாத்திரத்தை நான் தேய்க்கணும். இப்போ தேய்க்க போகிறதுல கொஞ்ச நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்து தான் சேர்ப்பேன். இதுதான் நான் காலையிலேருந்து செஞ்ச வேலை. சப்பாத்தியும் அதுக்கு தக்காளி தொக்கு என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். அடுத்தது வெள்ளரிக்காயில் கூட்டு புதினா துவையல் தான் நான் செஞ்சது. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.